ஜிஎஸ்டிங்கிறது புது வரியா இல்ல ஏன்னா திருமதி வானதி சீனிவாசன் ஸ்பாட்ல இருந்தவங்க அவங்க மகளிர் தேசிய தலைவி ஒரு மாணவன் நான் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் தொண்ணூத்தொன்பது வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமா ஓடி இருக்கார் அப்பதான் டீச்சர் வந்து அப்பா நீ வாங்கின தொண்ணூத்தி ஒன்பது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது இல்ல கண்ணு ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி சொல்ல வேண்டியதா போச்சுன்னு திரு மு கருணாநிதி அவர்கள் சிஎம்ஆர் கையில் மூன்று சதவீதம் ஒதுக்கீடு கொடுத்தாங்க அதை இவர் அப்போஸ் பண்றாருன்னு ஹோல் அருந்ததியர் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக இருக்கு ஆக ஜாதி கட்சி வச்சிருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சியை ஜாதி கட்சி மத கட்சின்னு பேசுறது எந்த விதத்தில் பொருந்தும் ஆனா அவர் ஏன் பிஜேபியை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்னா இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் புதுப்பித்தல் மற்றும் புதிய உறுப்பினர் சேர்க்கின்ற பணியானது கடந்த இரண்டாம் தேதியிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது அந்த பணியை பற்றி நிர்வாகிகளோடு அவர்கள் சுற்றுப்பயணம் முடித்து வந்த அவர்களுடைய ரிப்போர்ட் மற்றும் வருகின்ற காலத்தில் அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரை நடக்கின்ற இயக்கத்தினுடைய திட்டமிடல் அது பற்றி பேசுறதுக்காக இங்கே மாநிலத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு மற்றும் மையக்குழுனுடைய கூட்டம் இருந்தது அதில் வருகின்ற நாட்களில் உறுப்பினர் சேர்ப்பு மற்றும் புதுப்பித்தல் பணியை துரிதப்படுத்துவதற்கான திட்டமிடல் நடந்தது அதோடு கூட மாண்புமிகு தரை வழி போக்குவரத்து துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்கள் இன்றைக்கு வந்து சென்னை டு தஞ்சாவூர் அதில் கும்பகோணம் சோழபுரம் செக்ஷனை நேரில் போய் பார்த்திருக்கார் தமிழ்நாட்டில் மத்திய அரசாங்கம் தேசிய நெடுஞ்சாலை பணிகளை துரிதப்படுத்துவதற்காக தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்பதற்கு ஒரு அடையாளம் மினிஸ்டரோட இந்த விசிட் இன்னமும் கூட தமிழக அரசு நிலங்கள் கையகப்படுத்தி கொடுப்பதில் தாமதம் இல்லாமல் இருக்குமானால் இந்த தேசிய நெடுஞ்சாலை பணிகள் துரிதப்படும் என்கின்ற கருத்து இருக்கிறது அதோடு மட்டுமில்லை மத்திய அரசு மாநில அரசு ரெண்டும் இணைந்து செயல்பட்டால் தான் எந்த திட்டமாக இருந்தாலும் நிறைவேற்ற முடியும் காரணம் மத்திய அரசாங்கம் திட்டங்கள் கொடுக்கிறது திட்டங்களுக்கு நிதி கொடுக்குது ஆனால் இம்ப்ளிமெண்டிங் ஏஜென்சி எது மாநில அரசாங்கம் தான் இப்போ விஸ்வகர்மா தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கான நிதி உதவி போன்ற திட்டங்கள் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது ஆனால் அதை இன்னும் மாநில அரசு நோட்டிஃபை பண்ணலை ஆகவே வர்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினம் ஆகவே அந்த விஸ்வகர்மா தினத்திற்குள் இந்த திட்டத்தை மாநில அரசு நோட்டிஃபை பண்ணினா விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு ஏன்னா இது ஏற்றுக்க மாட்டேங்கன்னா இது ஜாதி நினைக்கிறாங்கன்னு இது வந்து ஒரு தொழில் செய்யற அமைப்பு அதனால அது தங்கத் தொழிலாக இருக்கலாம் வெள்ளி வேலையாக இருக்கலாம் மர வேலையாக இருக்கலாம் இரும்பு வேலையாக இருக்கலாம் ஆகவே இந்த மாதிரியான பல்வேறு விதமான தொழில்களை செய்யக்கூடியவர்களுக்கான நிதி உதவி திட்டம் ஆகவே மாநில அரசு வருகின்ற பதினேழாம் தேதி விஸ்வகர்மா தினத்துக்குள் இந்த விஸ்வ மத்திய அரசாங்கத்தின் விஸ்வகர்மா திட்டத்தை நோட்டிஃபை பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் நானா தான் இருக்கு நீங்க எதுவும் கேட்கறதுன்னா கேட்கலாம் எதிர்பார்த்தேன் என்ன இல்ல என்ன ஏற்பட்டு இருக்கு யார் சொன்னா இங்க பாருங்க நீங்க நான் ஒரு விஷயம் சொல்றேன் நீங்க இதை பற்றி தெரிஞ்சுக்க எங்கிட்ட கேட்கலாம் ஆனா நீங்களே ஒரு குற்றச்சாட்டை நீங்க பண்ணிருக்கீங்க நீங்க அவரை மன்னிப்பு கேட்க சொன்னீங்க அப்படிங்கறது உங்களுக்கு எப்படி தெரியும் பாருங்க முதல்ல இந்த இஷ்யூக்கு பேசிக்கா போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஜிஎஸ்டிங்கிறது வரியா இல்ல ஜிஎஸ்டிக்கு முன்னாடி தமிழ்நாடு சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது சென்ட்ரல் சேல்ஸ் டாக்ஸ் இருந்தது கலால் வரி இருந்தது என்ட்ரி டாக்ஸ் ஆக்ட்ராய் முப்பத்தி ரெண்டு விதமான வரிகள் இருந்தது அந்த முப்பத்தி ரெண்டு விதமான வரிகளை மெர்ஜு பண்ணி குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ் ஒரு இதாக ஆக்கினது தான் பிரதமர் மோடி அவர்கள் அரசு செஞ்சது ஒன்னும் புதுசா வரி போடல ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் நாம் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு மக்களை மிஸ்லீடு பண்ணுறதுக்கான நேரேட்டிவ் பார்த்தீங்கன்னா அப்பத்தாக்கு வரி இருக்கு அம்பானிக்கு வரி இல்லை எந்த அப்பத்தாவுக்கு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த அப்பத்தாவுக்கு என்ன வரி இருக்கோ அதுக்கு தீர்வு காணலாம் இந்த மாதிரியாக வந்து பிரெட்டுக்கு இல்லை பட்டருக்கு இருக்குன்னா பட்டருக்கு டேக்ஸ் ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடியும் இருந்தது ஏன்னா ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு நாம் கொடுத்த குறைந்தபட்ச இது என்ன மினிமம் டினாமினேட்டர் நோ ரெவின்யூ கெயின் அரசாங்கத்திற்கு ஜிஎஸ்டியால் வருவாய் அதிகரிக்கணுங்கிறது இருக்கக்கூடாது என்ன நடக்கலாம் இப்போ அஞ்சு பர்சன்ட் ஒரு ஸ்லாப்பு அப்புறம் பன்னெண்டுன்னா ஒரு பொருளுக்கு ஒம்பது இருந்தது அஞ்சாயிரம் தான் நாலு பர்சன்ட் டேக்ஸ் குறையும் அந்த ஒம்பதுங்கிறது பன்னெண்டு ஸ்லாப்பில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா மூணு பர்சன்ட் கூட இருக்கும் இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருக்கலாம் அது இருந்தால் மத்திய அரசாங்கம் பல டேக்ஸ் நாம் குறைச்சிருக்கோம் ரேட்ஸ் ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி இருந்தால் நாம் வந்து பரிசீலிக்கிறதுங்கிறது அரசாங்கம் எப்பொழுதுமே தயாராக தான் இருக்குது ஏன்னா இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸுங்கிறாங்க இருபத்தெட்டு பர்சன்ட் எத்தனை கூட்ஸுக்கு இருக்குது ஒன்லி த்ரீ பர்சன்ட் ஆஃப் தி கூட்ஸ் அதனால் ரொம்ப யோசித்து தான் வந்து ரெவின்யூ எக்ஸஸ்ஸாக வரணுங்கிற அளவுகோலே இல்லாமல் நாம் இதை கொண்டு வந்திருக்கோம் இப்போ அவங்களுக்கு சிரமங்கள் இருக்கலாம் இருந்ததுன்னா ஏதாவது கோரிக்கை வச்சா அதையும் மாண்புமிகு நிதியமைச்சரே பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அதில் அவர் மாண்புமிகு நிதியமைச்சருக்கு ஒரு எம்பாரஸ்மெண்ட் வந்துருச்சு அதனால நான் அவங்கள பார்த்து நான் வந்து சாரி சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுனால தான் அந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணாங்க அதனால அவர் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடே கூட அவரோட ரிக்வஸ்டில் தான் நடந்தது அதனால இதில் எந்த விதத்திலையும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அல்லது அமைச்சர் தரப்புலையோ எந்த ஒரு பங்கும் இதில் இல்லை நீ பாருங்க இதெல்லாம் ஒவ்வொன்றும் கேள்வி அவர் மன்னிப்பு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிருக்கார் அமைச்சர்கிட்ட என்ன அதனால நீங்க எல்லாருமே நான் என்ன சொல்றேன் எப்படியாவது ஆன்டி சென்டர் ஆன்டி பிஜேபி நேரடிவா எப்படி ஜிஎஸ்டிக்கு ஏதோ இந்த அரசாங்கம் குத்தம் பண்ணது மாதிரியா அப்பத்தாக்கு டாக்ஸ் அம்பானிக்கு டாக்ஸ் இல்லைன்னு எந்த கூட அம்பானிக்கு டாக்ஸ் இல்லை அப்பத்தாக்கு இருக்கு அதை நாம எல்லாரும் ரிலே பண்ணுறோம்ல அப்படி ஒருத்தர் பேசுறாருல்ல சர்வ முட்டாள்தனமான பேச்சு அது இல்ல ஒத்துக்கிறீங்களா ஏன்னா அப்பத்தாக்கு வரி அம்பானிக்கு வரி இல்லைங்கிற நேரேட்டிவ் இது ஆன்டி சென்டர் நேரடிவ் செட் பண்ணணுங்கிறதுக்காக அதனால உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்குமானால் நீங்க கன்சர்ன்ட் பர்சன்டே கேட்கறதுல எனக்கு ஏதாவது ஆட்சேபம் இருக்க முடியுமா இல்ல அதனால இந்த இஷ்யூவை வந்து எப்படியாவது ஒரு ஆன்டி சென்டர் நேரேட்டிவை செட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கப்படாது அதனால லீவிட் அவர் வந்தார் கேட்டார் அவரோட தான் ஏற்பாடானது அப்படின்னு நான் சொன்னால் ராஜா இந்த மாதிரி பண்ணலாம் இது ஒண்ணும் கோர்ட் இல்ல கிராஸ் எக்ஸாமினேஷன் இல்ல நான் என்னோட கருத்தை சொல்லிட்டேன் அதோடு கூட நீங்க அவரையே போய் கேட்டுக்கலாம் பாருங்க நீங்க அதான் இப்படி இப்படி எதுவும் கேட்க வேண்டாங்கிறேனா அப்புறம் நான் இதுக்கப்புறம் வந்து நான் அவரோட பேசணும் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்ல முடியுமா அதனால இட்ஸ் நாட் அ கோர்ட் யூ ஆர் நாட் கிராஸ் எக்ஸாமினேட்டிங் மீ அதனால நீங்க தேவை ஏற்பட்டால் கன்சர்ன்டு பர்சனையே கேட்டு நீங்கள் நியூஸில் போடுங்க எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை அது நாங்களா அவரை கேட்கவும் சொல்லலை ஏன்னா திருமதி வானதி சீனிவாசன் ஸ்பாட்ல இருந்தவங்க அவங்க மகளிர தேசிய தலைவி அவங்க பத்திரிகையாளர்கள் கூப்பிட்டு சூழ்நிலையை முழுசா விவரிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் இத பத்தி பேச அவசியம் இல்லை பாருங்க பாஜக தான் ஆட்சியில் இருக்கு யாரு நீங்க நல்ல வேலையா ராகுல் காந்திங்கிற ஒரு ஆன்டி இண்டியனை இந்த நாட்டுக்கு விரோதமா பேசுற ஒரு நபரை பத்தி ஃபார் இட் என்ன ஒரு எதிர்கட்சி தலைவர் இவருக்கு எப்படி தலைக்கு ஏறி இருக்குன்னா பிரதமர் சொன்னதுதான் ஒரு மாணவன் நான் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் தொண்ணூத்தொன்பது வாங்கிட்டேன்னு ரொம்ப குதூகலமாக ஓடின் இருக்கார் அப்போதான் டீச்சர் வந்து அப்பா நீ வாங்கின தொண்ணூத்தொன்பது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கண்ணு நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்ல வேண்டியதா போச்சு ராகுல் காந்தி அமெரிக்காவில் போய் யாரோட அவர் வைனிங் அண்ட் டைனிங் வித் ஹூம் யாரோட சுமர் அமெரிக்கன் செனட்டர் அவர் பாகிஸ்தானோட செலவுல ஸ்பான்சர்ஷிப்ல பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசியவர் அதோடு மட்டுமல்ல அந்த இலாஸ் உமர் அமெரிக்க செனட்டில் பிரதமர் மோடி அவர்கள் பேசினதை பாய்காட் பண்ணவங்க இன்னைக்கு ரிபப்ளிக் பார்ட்டியினுடைய இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அவர்கள் என்ன சொல்றார் இந்த அம்மாவை சோளம் சோமாலியாக்கே திருப்பி அனுப்புறது நல்லதுங்கிறார் ஏன்னா இப்ப அங்க வந்து ஜனநாயக கட்சிக்கு வேட்பாளராக இருக்கிறவர் இந்திய வம்சாவளியினர் நம்ம மன்னாரி பக்கத்தில் இருக்கிற நாடு நாடுதான் அவங்க ஊரு அந்த மாதிரியா இந்த அம்மா சோமாலியாலேந்து வந்த இந்திய விரோத சக்திகள் இந்த நாட்டுக்கு எதிரான சக்திகளோட வித்தம் இது எந்த விதத்தில் எதிர்கட்சி தலைவரோட லட்சணம் அதனால அப்படிப்பட்ட நபரை பத்தி ரெஃபரே பண்ணாதீங்க ஒர்க்கிங் இல்லை எனக்கு என்ன தோணுதுன்னா இவர் ஒரு மொஹம்மட் யூனிஸ் ஆகணும்னு நினைக்கிறாரோ மொஹம்மட் யூனிஸ் யாரு பங்களாதேஷனுடைய அரசியல் பின்னணியே இல்லாமல் பல வெளிநாட்டு சக்திகள் தூக்கி உக்காத்தி வச்சிருக்கிற ஒரு பப்பெட் அந்த மாதிரி ஆகிற என்ன இருக்கிற ஒரு ராகுல் காந்தியை பத்தி நாம ஏன் பேசணும் இந்த நாட்டுக்கு அமெரிக்காவில் இருக்கின்ற இந்திய வம்சாவளியினர் எல்லாருமே இவர் ஏன் இப்படி பேசுறாரு என்ன நினைச்சு பேசுறாரு நீங்க அவரை பத்தி கேட்டா நான் என்ன சொல்ல முடியும் அப்படித்தான் பேசுவார் அவர் இங்க பாருங்க ஜிஎஸ்டி கவுன்சில் பதினேழு கூட்டங்கள் நடத்தின பிறகு ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட டைப்ஸ் ஆஃப் குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் அதனுடைய ஒவ்வொரு ரேட்டும் மாநிலங்களுடைய நிதி அமைச்சர்கள் கொண்ட ஜிஎஸ்டி கவுன்சில் அவங்க அப்ரூவ் பண்ணி தான் எல்லா ரேட்டும் கூட ஃபிக்ஸ் ஆச்சு நீங்கள் மாநிலங்களை கேட்காமனு சொல்கிறது எந்த விதத்திலும் பொருத்தமானது இல்லை காரணம் என்ன ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டைப்ஸ் ஆஃப் குட்ஸ் அண்ட் சர்வீசஸோட ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஐட்டத்தினுடைய டேக்ஸ் ரேட்டை கூட யுனானிமஸாக பாஸ் பண்ணியிருக்காங்க தயவு செஞ்சு நாம் மிஸ்லீடிங் நேரேட்டிவ் கொடுக்க தேவையில்லை நமக்கு ஏன்னா நீங்கள் எல்லாருமே பிஜேபிக்கு நண்பர்கள் ராஜாவுக்கு நண்பர்கள் அதனால் நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இருந்தாலும் யாராவது கேட்கலாம் அந்த மாதிரி நீ ஒரு ரேட்டு கூட ஜிஎஸ்டி கவுன்சிலில் பிஜேபி சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட இருக்காங்கன்னு மெஜாரிட்டியில் புஷ் பண்ணியிருக்கோமா இன்னி வரைக்கும் கிடையாது இன்னி வரைக்கும் அது இது ஜூன் பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு ஜிஎஸ்டி பார்லிமெண்ட்டில் அப்ரூவ் ஆனது வரை மட்டும் இல்லை அதுக்கப்புறம் நடக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் கூட ஒரு விஷயமும் நாம் புஷ் பண்ணலை மெஜாரிட்டியில் எல்லாமே யுனானிமஸாக நடத்தியிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் எவ்வரி ஸ்டேட் அது கம்யூனிஸ்டாக இருக்கட்டும் திரிணமூலாக இருக்கட்டும் டிஎம்கேயாக இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே இருக்கட்டும் எல்லா மாநில நிதியமைச்சர்கள் பங்கு பெற்று ஏகமனதாக முடிவெடுத்ததுதான் முடிவெடுத்தது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு இந்த இந்த பொருளுக்கு இன்ன ரேட்டுங்கிறது கூட திமுகவுக்கும் அதில் பங்கு இருக்கு அதிமுகவுக்கும் பங்கு இருந்தது கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்கு திரிணமூலுக்கு பங்கு இருக்கு ஆகவே ஆம் ஆத்மிக்கு பங்கு இருக்கு எல்லா கட்சி சீஃப் மினிஸ்டர்ஸ் ரெப்ரஸண்டேட்டிவ்ஸ் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அந்தந்த ஆளுங்கட்சி பிரதிநிதி கவுன்சில் இருக்காங்க அவர்களுடைய ஏகமனதான ஒப்புதலுக்கு பிறகுதான் எல்லாமே முடிவு செய்யப்படுது முத திருமாவளவனோட கட்சி ஜாதி கட்சியா இல்லையா சொல்லட்டும் அவரே வச்சிருக்கிறது ஜாதி கட்சி நீங்க அதுலேயும் பாத்தீங்கன்னா பட்டியல் சமுதாய மக்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு சட்டப்படி திரு மு கருணாநிதி அவர்கள் சிஎம்ஆர் கையில் மூன்று சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க அதை இவர் அப்போஸ் பண்றாருன்னு அருந்ததியர் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக இருக்கு ஆக ஜாதி கட்சி வச்சிருக்கிற ஒரு நபர் இன்னொரு கட்சி ஜாதி கட்சி மத கட்சி பேசுறது எந்த விதத்தில் பொருந்தும் அது ஹவு யூ ஹாவ் டிசைடட் ஹவ் ஆஸ் டுஸ்க் கொஸ்டின் எனக்கு புரியல இப்போ பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டியில் வந்திருக்காது பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் ஜிஎஸ்டியில் வரல அது தவிர இன்னும் ஒரே ஒரு பொருள் ஜிஎஸ்டியில் இல்லை என்னது ஹியூமன் கன்சப்ஷன் கன்சம்ஷன் ஆல்கஹால் இண்டஸ்ட்ரியல் கன்சம்ஷன் கூட ஜிஎஸ்டியில் வந்துடுது ஆனால் ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கஹால் ஜிஎஸ்டியில் வரல இது முழுக்க முழுக்க மாநில பட்டியலில் தான் இருக்கு இதில் மத்திய அரசாங்கம் சட்டம் இயற்றணும்னா ஒன்று இத கண்கரன் லிஸ்ட்டுக்கு கொண்டு போகணும் கன்டர்னலிஸ்டுக்கு ஹியூமன் கன்சம்ஷன் ஆல்கால் போகாமல் நாம இதில் சட்டம் இயற்ற முடியாது அதனால அதுக்கு இவர்களோட கூட்டணி கட்சி இங்கே ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகம் ஒத்துக்கறதா சொல்ல சொல்லுங்க மற்ற மாநிலங்கள் அதை பற்றி அப்புறம் நம்ம பேசலாம் காரணம் ஹோல் சப்ஜெக்ட் இஸ் வித் ஸ்டேட் அதனால சென்டர் வந்து இதில் ஒரு இன்ஆக்ட்மெண்ட் கொண்டு வர முடியாது ஆனால் அவர் ஏன் பிஜேபியை கூப்பிட மாட்டேங்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்னா ராஜா மாதிரி டீட்டோட்டர் இருக்கிற கட்சி அதை போய் நாம் ஏன் கூப்பிடணும் அனாவசியம் தானே தண்ணி அடிக்கிறவனை கூப்பிட்டு தண்ணி அடிக்காதேன்னு சொல்லணும் அவசியம் இருக்கு ராஜா மாதிரி இருக்கிற ஆட்களை கூப்பிட்டு ஏன் சொல்லணும் அப்படி நினைச்சிருக்கலாம் வேற ஒண்ணும் இல்லை இது நான் அதை சொல்லலையே என்ன கூப்பிடாததுக்கு காரணம்னா நான் அதை சொல்லலாம் நீ பாருங்களேன் இந்த மாநாட்டில் நான் எல்லாரையும் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்றது எதுக்காக இருக்கலாம் எல்லாரும் எனக்கா கதவு திறந்து வச்சிருக்காங்கன்னு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பிரஷர் டாக்டிஸா இதை பயன்படுத்தலாம்னு அவர் நினைச்சிருக்கலாம் அது கூட இந்த மாநாட்டுக்கே காரணமா இருந்திருக்கலாம் என்ன அதனால நான் என்ன சொல்றேன் இன்னைக்கு கூட சாரா இலாக்கா மந்திரி முத்துசாமி அவர்கள் முதல்வர் விரும்பல நாளைக்கே அறிவிங்க யாரை ஏமாத்துறதுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் ஒரு மது கடையாவது டாஸ்மாக் ஷாப் ஆகுது குறைச்சிருக்காங்களா இல்ல அதனால அப்படி இருக்கிறத யாரை ஏமாத்துறதுக்கு திரு முசாமி அவர்கள் இந்த முதல்வர் விரும்பலன்னு அப்படின்னா யார் விரும்புறாங்க மது பிரியர்களா இவர் தான் உடனே சொன்னார் குடிகாரன்னு சொல்லக்கூடாது இவர் தானே சொன்னார் நல்ல வேலை ஞாபகம் என்னது கரெக்டாக இருக்கு இவர் தான் சொன்னார் மது பிரியர்கள் அப்படி சொல்லணும்னு அதனால் நீங்கள் அவங்களையே கௌரவப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க அப்போ இந்த அரசாங்கம் வந்து முதலமைச்சர் குடிக்கு எதிராக இருக்கார் அப்புடின்னா அது யார் ஏற்றுக்கிறது இந்த அரசாங்கம் குடி மாத்திரம் இல்லைங்க இப்போ மூணுன்னா முன்னாடி ஒரே நாளில் ஆறு கொலை நடந்தது ஸ்பெராடிக் தமிழகம் முழுக்க ஒரு இடத்துல இல்லை எல்லாமே நீங்கள் தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க செய்திகள் கொண்டு வரீங்க உங்களை ரொம்ப நான் உள்ளபடியே உங்களை பற்றி பெருமையாக நினைக்கிறேன் இது எல்லாமே போதையின் இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கிறதுனால நடந்தது தமிழ்நாடு ஒரு லெவலை தாண்டி போயிடுச்சுங்க தமிழ் சமுதாயத்தை இந்த திரபடிய ஸ்டாக் முழுமையாக சீரழிக்காமல் விடமாட்டோம்னு உறுதிபூண்டு சீரழித்து கொண்டிருக்கின்ற ஒரு தீ ஆட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குது போதைகளை வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக குடிகாரன்னு சொன்னது போக இப்போ கஞ்சா போடுறான் இல்லை கெட்டமின் இப்படியெல்லாம் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கிற சீரழிக்கிற நான் கேட்கறேன் நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு மேலே தமிழ்நாட்டில் சாராயம் த வரி அப்படின்னா தமிழன் எவ்வளவு குடிக்கலாம் பாருங்க நாற்பத்தெட்டாயிரம் கோடிங்கிறது இஸ் ஒன்லி டாக்ஸ் அதை போல பதினஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் இவங்களுக்கு வருது என்ன அத போல ஆறு பங்கு மூணு லட்சம் கோடிக்கு தமிழன் குடிக்கிறான் வருஷத்துக்கு இத எப்படி பீகாரில் திரு நிதிஷ்குமார் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நாளையிலேருந்து குடி இல்லைன்னு முடிவெடுத்தாங்க அது மாதிரி இந்த அரசாங்கம் எடுக்க தயாரா எடுத்தா தமிழ் மக்கள் மீது தமிழ் சமுதாயத்தின் மீது தமிழகத்தின் அடுத்த தலைமுறை மீது அக்கறை இருக்கிற அரசாங்கம் இந்த திமுக அரசாங்க இல்லைனா தமிழ் சமுதாயத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று முடிவு செஞ்சிருக்கிற அரசாங்கம் இதுல எனக்கு ரெண்டாவது கருத்தே கிடையாது இல்லை ஏற்கனவே அமைச்சர் அவர்களிடம் இது பற்றி பேசி இருக்கு தயாராந்தி நடக்கும் ஆமா பாருங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாது நான் என்னோட உணர்வுகளை சொல்லியிருக்கேன் இந்த தேசத்தை பற்றி அந்நிய மண்ணிலே இழிவாக பேசுகின்ற நபர் இந்த நாட்டின் எதிரி தான் அதுல ரெண்டாவது கருத்து எனக்கு இல்லை நீ பாருங்களே நாம் இதெல்லாம் விவாதம் பண்ணோம்னா நாரடி அதுக்கான நேரம் வேணும் போத நீங்கள் வர்ணாசிரமம் பற்றி கண்ணபிரான் கீதையில் என்ன சொல்லியிருக்காங்க அதையே வள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்கார் கண்ணன் கீதையில் என்ன சொல்கிறார் சாத்துர்வண்யம் மயாசிருஷ்டம் நான்கு வர்ணங்களை நான் உருவாக்கி இருக்கிறேன் எதன் அடிப்படை அடுத்த வரியில சொல்றார் குண கர்ம குவாலிபிகேஷன் கர்மா ஜாப் அதன் அடிப்படையில் அதை வரிசைப்படுத்தி இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார் இருக்கார் அதுல உச்ச நீச்சம் இல்ல குணா கர்மா குவாலிபிகேஷன் அடிப்படையில் இதையே திருவள்ளுவர் என்ன சொல்றார் திருக்குறள் பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் நம்ம அதுலேயும் பாதியை பேசுகிறோம் இதுலையும் பாதியை பேசுகிறோம் காரணம் ரொம்ப பேர் படிப்பாளி அதனால் அவர் வள்ளுவர் என்ன சொல்கிறாரு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்ற்றுமையான் அந்த சிறப்பு எதில் இல்லை செய்யும் தொழிலில் இல்லை வள்ளுவர் சொன்னதும் கண்ணஞ்சதும் ஒன்று தானேங்க அதனால் நான் உங்களுக்கு இந்த விஸ்வகர்மா நாம் கொடுக்கறது அந்த வேலை செய்பவர்களுக்கு அதனால் Thank you. ஆனா அவர் வந்து இந்த அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன இடைப்பட்ட காலத்துல ஈஸ்டருக்கு சொல்லி இருக்குன்னு சொல்றாங்க கிறிஸ்துமஸுக்கு சொல்லி இருக்கு குட் ஃப்ரைடேக்கு சொல்லி இருக்கு ஆனா விநாயக சதுக்கு சொல்லலேன்னு அதை மக்களிடமே விட்டு விடுகிறேன் நான் இது மட்டும் சொன்னேன்னு நீங்க கொஞ்சம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க நன்றி நன்றி